வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனலில் மற்றும் ஒரு புதிய படைப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் ஏரியூர் பகுதியில் இருக்கிற நண்பர்களே. இந்த இடத்தில் முதலில் வருவது ஒரு வற்றாத குளம். இந்த குளத்தில் மான்களும் மயில்களும் நிறையாகவே ஒரு நாலு மணி அளவில் வருகிறதாம். நமக்கு வழிகாட்டியாக ஒரு நபர் சென்று கொண்டிருக்கிறார். இவர்தான் இந்த இடத்தை நமக்கு காட்ட இருக்கிறார் நண்பர்களே. இந்த இடம் முழுவதும் ஒரு அபூர்வமிக்க பாறைகளால் கொண்டதுதான் இந்த இடம். முதலாவது நாம் பார்க்கிறது ஒரு ஆகாய பாறை என்று சொல்லக்கூடிய இந்த பாறை தாங்க. இந்த பாறை கிட்டத்தட்ட பதினைந்து டன் எடை கொண்டதாக இந்த பாறை தற்போது உள்ளது நண்பர்களே. எந்தவித தொடர்பும் இல்லாமல் ஒரு மூன்று அடி அகலத்தில்தான் இந்த பாறை தூக்கி வைத்தார் போல் இது உட்கார்ந்திருக்கிறது நண்பர்களே. நூற்றாண்டுகளை கடந்தும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டும் இந்த பாறை அவ்வப்போது கரைகிறது நண்பர்களே. இருந்தாலும் அது ஒரு இன்ச்சு கூட நகலாததுதான் இந்த ஆகாய பாறையின் அதிசயமாகவே உள்ளது. இந்த ஏரியூர் மக்கள் சொல்லுகிறார்கள், அவ்வப்போது காற்று பேரழிவுகளால் கரைந்து கொண்டே செல்கிறதாக இந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்லுகிறார்கள். இதற்கு பக்கத்திலேயே நீ விழுந்தால் நான் தாங்கிக் கொள்வேன் என்றும் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னொரு ஒரு பாறையும் இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா தூக்கி வைத்தார் போலதான் இருக்குது அந்த பாறையும். ஒருத்தர் தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க, அப்படிதான் இருக்கும். இதோடைய மேத்தோற்றத்தை பாருங்க, எவ்வளவு பயங்கரமா இருக்குதுன்னு. இதன் அருகில் இருக்கிற இந்த பாறை தான் இதற்கு ஒத்தாசையாக தாங்கி பிடிக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. ஆனா ஒன்றுக்கொன்றும் சம்பந்தம் இல்லை நண்பர்களே. கீழே விழுந்தால் தாங்கக்கூடிய அளவிற்கு இந்த பாறையும் உள்ளது. இந்த அதிசயமிக்க இந்த ஆகாய பாறையை சுற்றிலும் இரண்டு விதமான பாறைகளும் காணப்படுகிறது. அதாவது இதற்கு ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் அப்படியே நேரா இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை படுத்திருக்கிறது மாதிரி ஒரு தோற்றம். அதோட கழுத்து நீண்டு அதனுடைய ஓடு பகுதி மேலே வட்டமாக நான்கு கால்களோடு இந்த ஆமைப்பாறையை நீங்க பார்க்கலாம்.
இந்த பாறை பார்ப்பதற்கு ரொம்பவே விசித்திரமாக இருந்தது. அதனுடைய மேலோடுகள் பாருங்க, ஒரு ஆமை தன்னுடைய தலைப்பகுதியை நீட்டினார் போல பின்னங்கால் ரெண்டு முன்னங்கால் ரெண்டாக காணப்படுகிறது. இதனுடைய பின்பகுதியிலிருந்து நாம் பார்க்கிறோம். அச்சு அசலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆமையின் தோற்றத்தை போலதான் இருக்கும். இதுவும் இந்த இடத்துல ஆகாய பாறைக்கு அருகில் காணப்படக்கூடிய ஒரு ஆமை பாறை. இந்த பாறையிலிருந்து இன்னும் ஒரு ஐம்பது மீட்டர் நேரே பார்த்தீங்கன்னா முக்கோண வடிவில் இந்த மூன்று பாறைகள் இருக்கும். இதுதான் அந்த மூன்றாவது பாறை. பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்னா, சிங்கம் தன்னுடைய முகத்தின் பிடரிகளால் அமர்ந்திருக்கிறது போல இது தோற்றமளிக்கும். இதுதான் அந்த சிங்கப்பாறை. அதனுடைய மூக்கு நீண்டு தாடி பகுதி பிடரியாக காட்சி அளிக்கும் நண்பர்களே. இது பார்ப்பதற்கு ஒரு சிங்கம் உட்கார்ந்திருந்து தலையை தூக்கி நிமித்தினார் போலத்தான் இந்த பாறை தெரியும் நண்பர்களே. தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சிவகங்கை மாவட்டத்திலும் தான் இந்த தொல்லியல் ஆய்வுகள் சம்பந்தமாக நிறைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கிறது நண்பர்களே. இப்ப இந்த இடமும் பாத்தீங்கன்னா அரசுடைய கவனத்திற்கு இது வரும்போது மிக பெரிய அளவில் இது ஒரு சுற்றுலா தலமாக மாறும். நிச்சயமாக இந்த இடத்தில் ஆய்வுகள் அரசு மேற்கொள்ள இருக்கும் நண்பர்களே. அதிலிருந்து நாம் சில கிலோமீட்டர் பக்கம் வந்தோம்னா திருமண்பட்டி என்கிற ஒரு இடம். இந்த இடத்தில் உள்ள மலை குன்றுகள்லாம் பாத்தீங்கன்னா பாபிலோனுடைய தொங்கு தோட்டம் மாதிரி இருக்கும். அதாவது படிக்கட்டு படிக்கட்டுகளாக மேலே ஏறி செல்வதற்கு ஒரு அற்புதமிக்க இடமாக இந்த இடம் தோன்றும் நண்பர்களே. பாருங்க, அழகா இருக்கும். அதாவது ஒவ்வொரு குன்று பாறைகளும் அடுக்கி வைத்தது போலவே இது காணப்படும். இதுல இருந்து நம்ம மேலே ஏறி போகும்போது ஏன் இத ஒரு அதிசயம் அபூர்வமிக்க அந்த பாறைகள் என்று சொல்றோம்னா, ஒவ்வொரு பாறைகளும் தோற்றம் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கும். உதாரணத்துக்கு இந்த மொத பாறையை பாருங்க, ஒரு அரக்கன் சிலையை போலத்தான் இது இருக்கும். அதாவது பழைய காலத்து அரக்கன் சிலைகள் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். இதிலிருந்து நாம் மேலே ஏறி செல்லும் போது ஒவ்வொரு சிலைகளுடைய தோற்றத்தை நாம் பார்க்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையாக உருவானதுதான். அதாவது சாதாரண குன்றுகளாக இருந்தது, இயற்கை காற்றால் இது சிதைந்து இது காணப்படுகிறது. இது பாருங்க, இந்த இடத்துல உள்ள பகுதியெல்லாம் மூன்றடுக்கு பாறைகளாகவே காணப்படும். அதாவது மூணு மூணு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு காணப்படும் நண்பர்களே.
இது பாருங்க, ஒரு கல்வெட்டை வெட்டி வைத்தாரு போல ஒரு ஒரு பாறை. இதுதான் இந்த பாறையின் மேல்தளம். இடது பக்கம் வலது பக்கம் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீண்டு காணப்படும். இத பாத்தீங்கன்னா குடவரை, அதாவது ஒரு நாலு பக்கம் செவரெழுப்பி கட்டினது போல ஒரு குகை, அதுக்கு மேல ஒரு குன்று மாதிரி ஒரு குடவரை பாறையாக இந்த பாறை இருக்கும் நண்பர்களே. இதுதான் அதனுடைய தோற்றம். இதற்கு அருகிலே இருக்கிற இன்னொரு பாறை இதயம் போன்று காணப்படும். அதாவது சிறை தமனி குழாய்கள் மேல இடது வலது பாக அதனுடைய இதய மேலுறை பாத்தீங்கன்னா மூடப்பட்டது போல காணப்படும். இதிலிருந்து தொடர்ந்து நாம் முன்னேறும் போது உழைப்பாளர்கள் சிலைகள் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, கூட்டமாக, அதுபோலத்தான் இந்த பகுதி காணப்படும் நண்பர்களே. அடுத்தது நாம பார்க்க இருப்பது ஜப்பானில் உள்ள எரிமலை தோற்றத்தை போன்று இந்த இடம் காணப்படும். எப்படி எரிமலைகள் வெடித்து அதன் லாவா கக்குகிறது போல அந்த பாறைகள் உருவானதோ அதே போலதான் இந்த பகுதியும் காணப்படும். இதற்கு அருகிலேயே ஒரு பாறையும் காணப்படுகிறது. அதற்கு நடுவிலிருந்து வரக்கூடிய ஒரு மரத்தை தான் நாம் பார்க்கிறோம். மிகவும் அழகாக வேர்பகுதி கீழே வர இதுக்கு செல்லுகிறது நண்பர்களே. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் இரண்டு மலைக்கு நடுவில் செல்லக்கூடிய ஒரு பாதையாக ஒரு கார் பாறை பார்க்கலாம். ஒரு கார் எப்படி உள்ள போகுதுங்கிறது அந்த இடம். இதை தொடர்ந்து நாம் பின்னோக்கி வரும்போது பாத்தீங்கன்னா எகிப்தில் காணப்படக்கூடிய சிலை உருவங்களை நாம் பார்க்கிறதுக்கான அமைப்புகள் இந்த இடத்திலே நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. அதாவது மனித தலை, அதோட உடல் பாகு பார்த்தீங்கன்னா மிருகத்தின் தோற்றம், போர் சேவகர்கள், மிக உயர்ந்த சிலைகள் எப்படி அங்க எகிப்துல காணப்படுகிறதோ அதே போல அமைப்புகளை இந்த குன்றுகளிலே நாம் பார்க்க முடியும். இந்த பகுதியில காணப்படக்கூடிய இந்த உருவங்கள் தான் முழுக்க முழுக்க எகிப்தில் காணப்படக்கூடிய சிலை உருவங்களைப் போலே காட்சியளிக்கும் நண்பர்களே. இதை பாருங்க, ஒவ்வொன்றும் பிரமிடு மாதிரியும் அந்த சிலை முகபாவனைகள், இந்த இடத்துல போர் சேவகர்கள் நிக்கிறதான ஒரு தோற்றம், தலைப்பகுதியை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு அருகிலேயே ஒரு கப்பல் போன்று ஒரு பாறையும் நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த திருமன்பட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதி, இந்த பகுதி முழுவதும் அரசு கவனத்திற்கு வரும்போது இந்த இடமும் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக மாறும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இது போன்ற ஆய்வுகள் மென்மேலும் தொடரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.